வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. எவ்வளோ பச்சரிசி அப்படின்றது நம்மளுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றதை பொறுத்து. நம்ம வந்து ஒரு நேரத்துக்கு மட்டும் பண்ண போகிறோம்னா ஒரு கப் அரிசி இல்லைன்னா ஒரு கப்போ ரெண்டு கப்போ போதும், ஆள் தேவைக்கேற்ற மாதிரி. இல்லை நீங்கள் பல்காக ப்ரிப்பேர் பண்ணி டப்பாவில் போட்டு வைக்கணும்னா ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ கூட போட்டு வைக்கலாம். அது வந்து எவ்வளோ நாளானாலும் கெடாது, ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ அரிசி போட போகிறேன். இல்லை நீங்கள் ஒரு நேரத்துக்கு மட்டும் பண்ணுறோம், அன்னைக்கு மட்டுக்கும் போதும்னா நீங்கள் ஒரு கப்போ ஒன்றரை கப்போ போடலாம். ஒரு கப் அரிசியில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். நான் அந்த அரிசியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டிருங்க. சுத்தமாக ஈரமே இல்லாமல் வடிகட்டணும். இது வந்து பாட்டிங்க காலத்தில் யூஸ் பண்ண ஒயர் வடிகட்டி. நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டியில் கூட எடுத்து வடிகட்ட வைக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரம் கூட விடுங்க. எவ்வளவுக்கு ஈரத்தன்மை காஞ்சி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அரைக்கும் போதும் வறுக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். ஈரம் இருந்துச்சுன்னா வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அப்படின்னா நம்ம வீட்டிலேயே மிக்சியில் ஈஸியாக அரைச்சிடலாம். ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு போடுறீங்கன்னா நீங்கள் மாவு மில்ல கூட கொடுத்து அரைச்சி வாங்கலாம். அரிசியை நல்லா ஊற வச்சு ஈரத்தை நல்லா வடிகட்டிட்டு டப்பால போட்டு கொடுத்தீங்கன்னா ரைஸ் மில்ல அரைச்சி எடுத்துடலாம். இல்லை வீட்லேயே கூட அரைக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக வீட்லேயே தான் அரைக்கிறது. இன்னைக்கு நான் ரெண்டு கிலோ அரிசி ஊற வச்சிருக்கேன், நான் வீட்லேயே தான் அரைக்கிறேன். ஒரு மிக்சியில போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து நம்ம சலிக்க போகிறோம். சலிச்சு கொஞ்சம் ஏதாவது பரல் பரலாக இருக்கிறதுனா அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா பவுடர் வந்து நல்லா நைஸாக இருக்கணும் புட்டு மாவுக்கு. அதனால அதை நம்ம நல்லா சலிச்சுக்கிறோம். சலிச்சதுக்கு அப்புறம் அதில் ஒரு சில அந்த கொஞ்சம் கட்டி பரல் இருக்கும் நைஸாக இல்லாமல், அதை நம்ம என்ன பண்ண போறோம்னா அதை மறுபடியும் மிக்சர் ஜாரில் போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு அது கூடவே நம்ம அடுத்த பேட்சுக்கு இன்னும் கொஞ்சம் அரிசியை போட்டு சேர்த்து அரைச்சிட்டா எல்லாம் சேர்ந்து நைஸாக அரைப்பட்டுரும். நமக்கு வந்து பரல் இருக்கவே கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இதே மாதிரி மாவு ஃபுல்லாக நம்ம எல்லா அரிசியும் தீர்ற வரைக்கும் அரைச்சி எடுக்கணும். இது உங்களால் வீட்டில் பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் மாவு மில்ல கொடுத்து எடுத்துட்டிங்கன்னா இப்படி அரிக்கிற வேலை, அதாவது சலிக்கிற வேலை கூட இருக்காது. மாவு மில்ல வரும்போது நல்லா நைஸாகவே வரும். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படி ஈரம் உலர வச்சிருக்கேன். நீங்கள் உடனே வறுக்கிறதுனா கூட வறுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஈரம் இருந்துச்சுன்னா நமக்கு வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் இதை வச்சுட்டு வேற ஏதாவது வேலை இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரம் இதை வாட விட்டீங்கன்னா நமக்கு வறுக்கும் போது அது ஈஸியாக வறுபட்டுரும், ரொம்ப நேரம் ஆகாது ஈரம்லாம் காஞ்சி இருந்துச்சுன்னா. இப்போ நான் இதை வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய சட்டியில போட்டு வறுக்க போறேன். மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து இவ்வளோ பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு வந்து தேவைக்கேற்ற மாதிரி ஒரு கப்போ ஒன்றரை கப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நாங்கள் வீட்டில் புட்டு அடிக்கடி பண்றதுனால நாங்கள் எப்போவுமே நிறைய பண்ணி ஒரு பாக்ஸில் அப்படி வச்சிருவோம். அதனால நாங்கள் எப்போவுமே பண்ணால் ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி பண்ணுறது. நீங்கள் வந்து தேவைக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இல்லை இந்த அரைக்கிறது தான் வேலை கஷ்டம்னா நீங்கள் மாவு மில்ல கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இப்படி வறுக்கும்போது இப்படி வந்து ஒட்டக்கூடாது. மாவு வந்து அந்த ஈரத்தன்மை இருந்தால் அப்படி பிசு பிசுன்னு ஒட்டும்.
நல்லா வறுத்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி பவுடர் மாதிரி திரு திருன்னு ஒட்டாம நல்லா வரும். அந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்க வந்து வறுக்கணும். மாவு பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியா வரும். இந்த ஈரமா இருக்கும்போது ஒட்டிட்டு இருக்கும். நல்லா வறுத்தாச்சுன்னா இப்படி உதிரி உதிரியா வரும். அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுறதுக்கு முன்னாடி டப்பால போட்டீங்கன்னா ஆவி அடிச்சு மாவு கெட்டு போயிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லயோ இல்லைன்னா நல்லா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லயோ போட்டு நல்லா இருக்க மூடி வச்சுட்டீங்கன்னா இது ரெண்டு மாசம் வரைக்கும் ஒன்றும் செய்யாது. உங்களுக்கு தேவைக்கேற்றப்போ அப்பப்போ நீங்க பண்ணலாம். அப்போ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அப்படி பண்ணும்போது நான் இப்போ வந்து ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்திருக்கேன். மாவு எடுத்துட்டு அதுல கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இதை கலக்க போறோம். இது வந்து உதிரி உதிரியா வரணும். சப்பாத்தி பூரி மாவு மாதிரி கட்டியா வரக்கூடாது. உதிரி உதிரியா கொஞ்சம் லேசா தண்ணி விட்டா போதும், நிறைய தேவை இருக்காது. இப்போ ஒன்றரை கப் அரிசிக்கு ஒரு அரை கப்ல இருந்து முக்கால் கப் தண்ணி தான் தேவைப்படும். அதுவும் நம்ம அரிசி தன்மையை பொறுத்தும் இருக்கு. அதனால பார்த்து ஊத்துங்க, தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க. இதுதான் பக்குவம். இந்த மாதிரி எல்லாம் ஈரமா இருக்கணும். அதே நேரம் இப்படி பிடிச்சா உதிரி உதிரியா வரணும். இந்த மாதிரி ஒரு பக்குவத்துல மாவை பிணைஞ்சிருங்க. புட்டுக்குழல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி புட்டுக்குழல்ல கீழே அந்த சில்லு இருக்கும், அதை முதல்ல போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் திருகுன தேங்காய் வச்சிருக்கேன். தேங்காயை முதல்ல அடியில போட்டுக்கோங்க. அப்பதான் அது வந்து அந்த முதல் லேயர்ல மேல தேங்காய் இருக்கிற மாதிரி இருக்கும். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு மாவு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு மூணுல ஒரு பங்கு இந்த புட்டுக்குழல்ல மூணுல ஒரு பங்கு ஃபுல்லாகிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் போட போறேன். இது வந்து ரெண்டு பீஸ் புட்டை வந்து பிரிச்சு காட்டுறதுக்காக இந்த தேங்காய் நம்ம நடுவில் நடுவில் போடுவோம். போட்டுட்டு மறுபடியும் ஒரு கைப்பிடி மாவு எடுத்து இப்போ இன்னொரு ஒன் தேர்ட் மூணுல ஒரு பங்கு கவர் பண்ற மாதிரி போட்டுட்டு மறுபடியும் தேங்காய் போட்டுட்டு கடைசியா இன்னும் ஒரு கைப்பிடி மாவை போட்டு மேலாப்புல இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூவை வச்சு முடிச்சிடுங்க. இதை நம்ம இனி வேக வைக்க போறோம். இது வந்து உங்க புட்டுக்குழல் டைப் ஏத்த மாதிரி. என்னோட புட்டுக்குழல் வந்து ப்ரெஷர் குக்கர் மேல விசில் இல்லாம அதுல வைக்கிறது. பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனியா கீழே குண்டா இருக்கும். ஆனா இப்ப மோஸ்ட்லி இந்த மாதிரி மாடல் தான் வருது. கீழே அந்த ஒரு நாப் இருக்கும், அது வந்து கரெக்டா அந்த ப்ரெஷர் குக்கர் விசில் போடுற அந்த இடத்துல கரெக்டா வச்சுட்டீங்கன்னா அந்த கீழ இருந்து அந்த ஆவி அப்படியே மேலே ஏறுறது உங்களுக்கு நல்லாவே பார்க்க தெரியும். பாத்தீங்கன்னா அப்படியே மேலே ஏறும். அந்த ஆவி வந்து அப்படியே டிராவல் பண்ணி மேலே வந்து உங்களுக்கு வெளியில வரும். மேலே ஆவி வந்துருச்சுன்னா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நீங்க வைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலாப்ல ஆவி வர்றது உங்களுக்கு தெரியும். அப்படி மேலே ஆவி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா புட்டு ரெடி. நீங்க அதுக்கப்புறம் அதை சுடும் பார்த்து கவனமா ஒரு துணியை சுத்தி எடுத்து அந்த கீழே வந்து ஒரு புட்டுக்குழல் கூடயே அந்த குச்சி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க வீட்டுல வேற ஏதாவது குச்சி இருந்தா கூட யூஸ் பண்ணலாம். அதை வந்து கரெக்டா அந்த ஹோல்ல வச்சு நல்லா ஒரு தள்ளு தள்ளுனீங்கன்னா புட்டு வந்து ஈஸியா நீட்டா அழகா வந்துடும். அப்படி உங்களுக்கு நீங்க எத்தனை பீஸா வச்சிருந்தீங்களோ அத்தனை பீஸா அழகா வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா தள்ளுங்க, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளிட்டிங்கன்னா சிலப்போ உடஞ்சிரும். அதனால கொஞ்சம் மெதுவாக கேர் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ நான் மூணு போர்ஷன் போட்டேன், கரெக்டாக அந்த மூணு போர்ஷனும் வந்துருச்சு. அந்த சில்லு கடைசியில் இருக்கும், அது நீங்கள் தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா புட்டு ரெடி. இது கடலைக்கறி கூடயோ பயிர் கூடயோ பழம் கூடயோ எது கூடயோ ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.